நீங்கள் பொலேரோவில் ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். கண்டெய்னர் டைப் கூண்டு, தெளிவாக இருக்கும் கூண்டு எல்லாமே. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புது டயர் போட்டு வச்சிருக்கோம். வித் பில்லோட இருக்குது, வாரண்டி பில்லோட. அதே மாதிரி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். தெளிவான வண்டி, தெளிவான கூண்டு, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த வண்டி வந்து பிஎஸ் ஃபோருன்றதுனால மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். டாடா ஏஸ் மட்டும் கிடையாதுங்க, பொலேரோ, தோஸ்து எல்லா வண்டியும் பொறுத்த வரைக்குமே பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறது தான் இன்றைக்கி கஷ்டமே. நம்மக்கிட்ட இந்த ஒரு வண்டி தான் பிஎஸ் ஃபோரில் இன் கூண்டு வண்டி பொலேரோவில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே வீடியோவில் போட்ட வண்டி முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வண்டி தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரரூபா முன்பணம் கட்டிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூபா கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி நம்ம பெஸ்ட்டான ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டென்னில் ஒரு அருமையான கண்டெய்னர் கூண்டு வண்டி. நீங்கள் கண்டெய்னர் கூண்டு தேடிட்டு இருக்கீங்க, இன்ட்ராவில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இன்ட்ரா we டென்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வி தேர்ட்டியோட கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட், இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டி. நீங்கள் வந்து ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி இன்ட்ராவில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நம்ம சேல் பண்ணுறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வந்து அதிகமாக ஓட்டம் கிடையாது, தெளிவான வண்டி, ஒரு நல்ல கூண்டு வண்டி இன்ட்ரால தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு எவ்வளோ நம்ம ரேட் கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நாலரை லட்ச ரூபாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு இன்ட்ரா வீட்டுன்னு. அதுவும் இந்த அளவுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணி யாராலையுமே தர முடியாது இந்த ரேட்டுக்கு. வந்து பாருங்கள், வாங்க. அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் தோஸ்து எல்எஸ். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப், பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி பொறுத்த வரைக்கும் பேட்ச் சேனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டி, இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எழுபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. காரணம் என்னன்னா உங்களுக்கு புது டயர் போட்டாச்சு, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. எஃப்சி இன்சூரன்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த செலவு தான் பண்ணணும் அப்படின்னுட்டு எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவான முறையில் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா பேலன்ஸு லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வாங்க. ஒரு நல்ல ஒரு மிட் வேரியண்ட்டில் பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். வந்து பாருங்க. இன்ட்ரால ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு கண்டெய்னர் டைப்பில் அருமையான வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி. இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்கலன்னா வண்டி எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு பாருங்கள். வண்டி தெளிவான வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி கட்டி வண்டி ஓட்டவே கிடையாது. லோன் கட்ட முடியாததுனால நம்மக்கிட்ட வண்டி வந்து விற்றுட்டு போயிட்டாங்க. வண்டி தெளிவான வண்டி, ஆறாயிரம் கிலோமீட்டரு அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ட்ரா we ten pickup model இது. வி டென்லேயே வந்து பிக்கப் இது. அதனால் உங்களுக்கு லோடு ஏற்றுறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துறேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி எடுக்கலாம். இந்த வண்டிக்கு இப்போ தான் வண்டி வந்திருக்கு, இன்னும் பெயிண்டிங் பண்ணல. உங்களுக்கு தெளிவாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்து எல்லா சர்வீஸும் பக்காவாக பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். ஒரு அருமையான வண்டி, நல்ல வண்டி, ஒரு கூண்டு வண்டி இன்ட்ரா we டென்னில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் புது வண்டி ஒரு we we ten எடுக்க போகிறீங்கன்னா இந்த வண்டியோட ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு மீதி ஆகும். ஏன்னா வண்டி எடுத்ததுக்கப்புறம் புதுசாக இது மாதிரி பாடி கட்டுறதுனாலே உங்களுக்கு வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் செலவாகும். வண்டி கம்பெனி டயரில் ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குன்னு சீட்டு கவர் கூட பிரிக்க கிடையாது. வந்து பாருங்கள், அஞ்சு எண்பது கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். ஒரு சின்ன நெகோசியேஷனோட ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. பேலன்ஸ் நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். தெளிவான வண்டி, அருமையான வண்டி, வண்டி எடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாரன் கார்ஸில் பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. நீங்கள் ஒரு அருமையான வண்டி மெகால தேடிட்டு இருக்கீங்கன்னா, அதுவும் வாரண்டியோட தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாரன் கார்ஸ் வந்து பாருங்கள். ஏன்னா தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தாங்க வாரண்டியோட பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், புது பாடி, டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து இன்ஜினுக்கு வந்து ஒரு மூணு மாதம் நம்ம வாரண்டி கொடுத்துடலாம். அந்த அந்த டைமில் வந்து வண்டியில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்து கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, வாங்க. வாரண்டியோட எடுக்கணும். ஒரு நல்ல வண்டி மெகால தேடி இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க, வாங்க. பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான கூண்டு வண்டி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டு அடி வண்டி, அதாவது டாடா ஏஸ் எக்ஸல். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இன்ஜின், சென்சார் கிடையாது. இந்த வண்டியில் உங்களுக்கு சேஸ் வந்து எட்டு அடி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி பாடியில் ஓப்பன் பாடி கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எட்டு அடி பாடியில் ஒரு டாடா ஏஸில் நல்ல ஒரு கூண்டு வண்டி கிடைக்கணும்னா கஷ்டம். அதுவும் பிஎஸ் ஃபோரு லாஸ்ட்டில் வந்த வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி நம்ம திரும்ப பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது.
வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாத அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். மாரன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், சர்வீஸ்னாலே மாரன் கார்ஸ் தான். நம்ம மாரன் கார்ஸில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஜென்ரல் சர்வீஸுங்க ஒரு நூறுரூபா கூட செலவு பண்ணவே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான கூண்டு வண்டி, ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி மூணு மாதம் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷம் திரும்ப எஃப்சி பண்ணி கொடுத்துறேன். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டி. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நெட் கேஷில் ஒரு லோ பட்ஜெட்டில் எடுக்கணும், ஒரு வண்டி லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கணும், அதே மாதிரி மைலேஜ் நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. இந்த வண்டி லிட்டருக்கு மினிமம் முப்பதுக்கு மேலே தான் வண்டி வந்து மைலேஜே கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான வண்டி. மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இப்போ தான் ஒரு ஒரு மாதம் ஆகுது எஃப்சி பண்ணி. வண்டி தெளிவாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி எடுத்திங்கன்னா அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று எழுபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், வாங்க.